விருச்சிக ராசிக்கு இந்த ஆணி மாதம் எதை எதை செய்யலாம், செய்யக்கூடாது. எதுவும் யாருக்கிட்டையும் நம்பி பணத்தை கொடுக்கக்கூடாது. எந்த வேலையும் தேவையில்லாத தெரிஞ்சவங்ககிட்டயோ யாருக்கிட்டையோ இந்த மாதம் முழுவதும் பணம் சார்ந்த விஷயங்கள் கொடுத்தா திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் இல்லை. எட்டாம் இடத்துல சூரியன் புதன் குரு என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எல்லாரும் சம்மந்தப்பட்டதால் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிறது இருக்கும். நம்ம திரவ உணவுகளையும் திரவ அதாவது சைவ உணவுகளையும் எடுத்துக்கொள்வது மிகவும் நன்மை. ஆனால் அதே நேரத்தில் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று நிற்க போகிறார் ரிஷபத்தில். அப்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் அனைத்தும் கிடைக்க போது முயற்சி புதிய முயற்சிகளில் ஈடுபட போகிறோம். எல்லாருமே விருச்சிக ராசிக்காரங்க நம்மளை திட்டுறாங்கன்னா, ஜோசிகாரை திட்டுறாங்க, நல்லது நடக்கணும். இந்த ஜோசிகாரை திட்டுற அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் இல்லை. ஒரு பேசக்கூடிய அமைப்பு, ஐயா எனக்கு நல்லதே நடக்கலை, இந்த அளவுக்குலாம் தைரியம் முன்ன கிடையாது, இப்பொழுது வந்து கொண்டிருக்குது இல்லை. இதெல்லாம் முதல்ல தவிர்த்து கொள்ளுங்கள். நம்மளுக்கு பத்தாம் இடமோ அந்த இடத்துல செவ்வாய் பகவான் வீட்டுப்பதால் வேலை சார்ந்த விஷயம் நன்னடத்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். இந்த நேரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுங்க.